Mahanadhi சீரியலில் சாரதா குழந்தைய தூக்கிக்கிட்டு போய் காவேரி கிட்ட காமிச்சு, இங்கே பாரு உனக்கு குழந்தை பிறந்திருக்கு, கண்ணு முழி கண்ணு முழி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வர்ற டாக்டர் என்னம்மா பண்ணுற, இப்படிலாம் பண்ணக்கூடாது, வெளியில் வாங்க அப்படின்னு வெளியில் அனுப்பிச்சி விட்டுறாங்க. இந்த பக்கம் நம்ம விஜய்க்கும் ட்ரீட்மெண்ட்டு வேற ஒரு ஹாஸ்பிட்டலில் போய்கிட்டு இருக்கு. டாக்டர் செக் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு இதுக்கப்புறம் எந்த ப்ராப்ளமும் இல்லை, அவர் அபாய கட்டத்தை தாண்டிட்டாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண்ணை முழிச்சிருவாரு அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. உடனே பாட்டி பார்த்தீங்களா, அந்த காவேரியை விட்டு பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நல்லா ஆயிட்டான், அதனால் பர்மனெண்ட்டாக விஜயை காவேரி கிட்ட இருந்து பிரிச்சிடணும் அப்படின்னு பிளானை போட்டுக்கிட்டு இருக்கு இந்த பாட்டி. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காவேரியும் கொஞ்சம் கொஞ்சமாக கான்சியஸ்க்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ கண்ணையும் முழிச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. உள்ளார போன உடனே காவேரி ஆரம்பத்தில் நார்மலாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு எப்படி ஆக்சிடெண்ட் ஆணுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா கேட்டதுக்கப்புறம், ஆமாம் நீங்களாம் வந்திருக்கீங்க, அப்பா எங்கே அப்படின்னு காவேரி கேட்டவுடனே ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. அப்போவே க அப்பா தான் நம்மளை விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் டாக்டர் உனக்கு கொஞ்சம் மறந்துருச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எல்லாரையும் வெளியில் அழைச்சிக்கிட்டு போயிடுறாரு. வெளியில் அழைச்சிக்கிட்டு போயிட்டு nivin ஐ மட்டும் தனியாக வச்சு, இந்த மாதிரி காவேரிக்கு மெமரி லாஸ் ஆகிருக்கு, அதனால் நீங்கள் எதையும் ஞாபகப்படுத்த முயற்சி பண்ணாதீங்க, அதாவே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் அங்கே இருக்கிற ராதாவுக்கும் தெரிஞ்சிருச்சு இல்லையா? நேராக வீட்டில் வந்து பாட்டிக்கிட்ட சொல்ல பாட்டி பயங்கர குஷி ஆயிடுறாங்க. இது ஒன்று போதுமே விஜய்யும் குழந்தையும் அந்த காவேரி குடும்பத்துக்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு. ஸோ இதுக்கப்புறம் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாணம் ஆனதெல்லாம் ஞாபகப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா kaveri vijay கிட்ட பேசுனது, கல்யாணம் ஆனது, இது எதுவுமே ஞாபகத்தில் இருக்காது இல்லையா? ஸோ இதை ஒன்றை வச்சே ரெண்டு பேர்த்தையும் பர்மனெண்ட்டாக பிரிச்சிடலாம் அப்படின்னு பிளானை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் vijay கண் முழிச்சு அவர் என்ன நிலைமையில இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த சீரியல் நகரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.